அப்பேற்பட்ட இடத்துல நாராயணாவா?
இடத்துல உங்க நாராயணன்
ம், நாராயணாவா என்ன கிட்ட ஏதுடா? எங்கே எங்கே அந்த காலத்திற்கு சொந்தக்காரன்?
வாழ்க, நலமோடு வாழ்க, புகழோடு வாழ்க. நீண்ட
இப்பெல்லாம் நீள்றதே இல்லை சாமி. அது நீண்டு ஒரு வருஷம் பதிமூணு நாள் ஆகுது சாமி.
எந்திரியா முதல்ல.
இப்ப எந்திரிக்காது,
தேதி தேதி முதற்கொண்டு சொல்லுவா இருக்க.
இப்ப எந்திரிக்காது.
நான் ஒண்ணு எந்திரிக்க சொன்னேன்.
அந்த ஒண்ணு எந்திரிச்சுதான் ஒரு வருஷம் ஆகுது.
அதை தாங்க ஒரு வருஷம் ஆறு மாதம்.
நானு கவேட்ரா, சுவேட்ரா, முஸ்லீரா, மேன் பவர் ஹண்ட்ரடு, மெல்கோக்கையின், அல்ட்ரா ஜெய்க்கு, மெல்டோ, ஜியோகோ, அல்பிண்டோ இத்தனை மாத்திரையும் போட்டேன். ஒன்றத்துலயும் பிரயோஜனம் இல்லை, எந்திரிக்குதே இல்லை.
மனிதன் தானே.
துப்பாதையா உள்ளதும் உள்ளே போயிரு.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளிக்கு குளிக்கிற மாதிரி.
அட கடவுளே கடவுளே, என்ன கடவுள் வந்தாலும் எந்திரிக்கான்னு சொன்னேன்.
கடவுள் வந்தாலும் எந்திரிக்க.
ஒண்ணு எந்திரிக்க சொன்னியா?
ஐயோ, நான் எந்திரிச்சா அது எந்திரிக்குது இல்லை, அது எந்திரிச்சா என்னையால முடியுது இல்லை, என்னால எந்திரிக்க முடியல. ஒண்ணு அதை எந்திரிக்க சொல்லுங்க, இல்லாட்டி என்னைய எந்திரிக்க சொல்லுங்க.
அட நாராயணா நாராயணா நாராயண வந்தாலும் எந்திரிக்கான்னு சொன்னேன்.
நாராயண வந்தால்
நீர் எழுந்திருந்து வாரும் ஐயா. தாங்களை எழுந்திருக்க சொன்னேன், வாரும்.
என்ன என்ன எந்திரிக்க சொன்னீங்களா?
அழைத்தேன்,
நல்ல வேலை எந்திரிக்காததே எந்திரிக்க சொன்னீங்க.
எழுந்திருக்க வாருங்கள்.
சாமி சாமி கூப்பிட்டீங்களா சாமி?
ஆமா அப்பு மோகனப்பு வேலை இருந்துச்சுன்னா பாருங்க, அது அவருக்கு தெரியும்.
சார் சாமி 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 சாமி, நான் எத்தனையோ சாமியை இங்கே தவம் பண்ண வரும் பொழுது நான் பார்த்துருக்கேன் சாமி.
நல்லா நல்லா ம் ம் சந்தோஷம்.
அவங்கள்ட்ட எல்லாம் நான் நமஸ்காரம் வாங்க விரும்பலை சாமி.
பரவாயில்லையே.
உங்க முகத்தை பார்த்தா, உங்க குணத்தை பார்த்தா, உங்க ஆர்வத்தை பார்த்தா உங்கள்ட்ட நமஸ்காரம் வாங்கிக்கணும் போல தெரியுது.
ஆ சந்தோஷம், மகிழ்ச்சி. நல்லா நல்லா இருக்கு, தாராளமா.
நமஸ்காரம் வாங்கிக்கட்டுமா சாமி? சாமி நமஸ்காரம் பண்ணுங்க சாமி.
எதுயா நமஸ்காரம்? இதுக்கு பேரு நமஸ்காரம் ஐயா. நமஸ்காரம் மொத்தம் எத்தனை வகைப்படும் தெரியுமா? ஐந்து வகைப்படும். ஏகாங்க நமஸ்காரம், துவாங்க நமஸ்காரம், திரியாங்க நமஸ்காரம், சாசா நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், ஐந்து வகை நமஸ்காரம். இது என்ன நமஸ்காரம்?
குத்து நமஸ்காரம் சாமி.
ஏய், ஐந்து வகை நமஸ்காரத்துல குத்து நமஸ்காரம் நமஸ்காரமே கிடையாதுயா.
உங்கள்ல இல்ல, எங்கள்ல இருக்கு.
அது என்ன உங்கள இல்ல எங்கள்ல இருக்கு?
ஆமா சார், உங்கள அந்த நமஸ்காரம் தெரியல, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே
உங்களுக்கு தெரியுமா? உங்கள இருக்குன்னா அப்படின்னா நீங்க யாரை வணங்குறீங்க?
எம்பெருமே முருக பெருமான்.
முருகப்பெருமான தானே. எங்க பட்டே காணாம?
எந்த நேரத்தில் எதையாய் அவகப்படுத்தி விடுற? கடுக்கா கொட்டை, காஞ்சிராம்பட்டை, வேப்பம்பட்டை, வேளாம்பட்டை, பணம் வெள்ளம், அழுகி போன அண்ணாச்சி பழம், முள்ள மாறி போன வாழைப்பழம், இதெல்லாம் குளத்தாங்கரையில் குழிய பறித்து மண்பானையை பறித்து எல்லாத்தையும் ஒன்றா உள்ள கொட்டி விட்டு அதை அளவுக்கு தண்ணி ஊற்றி அது இரு ஊரல் போட்டவன் இருப்பேன் பாரு விருதம். ஐயப்பன் கோயிலுக்கு குருசாமி கூட அப்படி விரதம் இருக்க மாட்டான் ஐயா. செத்தவன் வீட்டுக்கு போக மாட்டேன், கட்டணை கொண்டாட்டிக்கிட்ட படுக்க மாட்டேன். ஏன்? தூக்கி வச்சு எரிக்கும் பொழுது பட்டை வடியாதான் தீட்டான். இருபத்தி ஏழு நாள் சென்று தூக்கி வச்சு எரிச்சு முத குண்டை எடுத்து உழைச்சிட்டு வந்து ஒட்டு திண்ணில படுக்கிறவன் ஒரு ட்ராப்பை அடிச்சான்னா நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புலையும் போய் பாயிர அந்த பட்டை சாராயம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நுழையுமா அப்படின்னு மாலை போட்டுக்கிட்டு விரதம் இருக்கிற ஒரே ஜீவன் இந்த வெள்ளச்சாமி.
ஏய், பட்டையின் தத்துவம் தெரியுமா உனக்கு? பட்டை அடிக்கிற தத்துவம் தெரியுமா?
என்ன சாமி தத்துவம் தெரிஞ்சதுனாலதான் நாங்க பானையை பதிச்சு வைக்கிறோம். தத்துவம் தெரிஞ்சதுனாலதான் சரியா தண்ணி வைக்க
ஏ கேளியா, நிறகுடம் தண்ணி எடுத்துக்க.
அதான் எடுத்துட்டான். நிறகுடம் தண்ணியத்தான் முதல்ல குழிய பறிச்சுக்கிட்டு பானைக்குள்ள ஊத்தி வைப்பான். இதுல நிறைய வேணும் வேணும்.
நீ பட்டை அடிக்கணுமா வேணாமா? அதுல நிறசொம்பு தண்ணி எடுத்துக்கங்க.
ஏன் எடுக்கணும்? நாங்க தானே அளவு வச்சோம். ஏன் எடுக்கணும்?
ஏய்,
பழத்துக்கு தக்கன வெள்ளத்துக்கு தக்கன அளந்து தானே வச்சோம். ஏன் போய் மோக்கணும்? சரி கூட போயிருச்சுன்னா இல்லை, இதுல உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும் போல இருக்கு. சரி எடுத்துக்கோ, கூட போயிருச்சுன்னா
அணுவும் இல்லாம சொல்லுவேன். அதை நிறசம்பு தண்ணி எடுத்து அந்த மூன்று விரல தண்ணிக்குள்ள அப்படியே விடணும்.
யோ எல்லாம் சரியா தான் வச்சிருக்க. ஏன் சந்தேகப்பட்டு விரலை விட சொல்ற?
அப்படியே தொட்டு இந்த கட்டை விரலால மூணு விரலையும் நல்லா தடவணும்.
சாமி நீங்க தான் அனுபவம் இல்லாம சொல்றீங்க.
என்ன
முன்ன அப்படின்னா நீங்க பண்ணிருக்கீங்களா? அதை என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் காய்ச்சி முடிச்ச பிற்பாடு அந்த முத குண்டை எடுத்து கிளாஸில் ஊற்றி வச்ச பிற்பாடு அப்புறம்தான் ஊறுகாய தொட்டு இப்படி இப்படி பண்ணணும். அந்த தோலை விளக்கணும். நல்ல ஆளுங்க ஐயா.
நீ பட்டை அடிக்கணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
அப்படியே மூன்று விரல தடவி அண்ணாந்து நெற்றியில அடிச்சைன்னா அதற்கு இருக்கக்கூடிய ஒரு மகிமை உலகத்துல எதுக்குமே கிடையாதியா.
எதுக்கு வாயில அடிக்கிற பட்டையை ஏயா நெத்தில போய் அடிக்க சொல்ற? இங்க இருந்து ஒழுங்கி நக்கி குடிக்கவா?
வாயில் அடிக்கிறாங்களா?
மாமா வாயில தான் சாப்பிடுறது.
ஏய்யா, திருநீர் பட்டைய வாயில் அடிப்பாங்களா நெற்றியில அடிப்பாங்களாயா?
எது திருநீர் பட்டையா?
அப்புறம்
இதையா போய் மொட்டை மொட்டையா பேசுற?
நீ ஏயா மொட்டை மொட்டையா கேக்குற?
நல்ல வேலை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ஆ
வணங்குறீர். யாரை வணங்குறீர்?
அதான் முருகப்பெருமானை வணங்கு.
முருகப்பெருமானை வணங்குறீங்கல்ல?
ஆ சார்.
என்ன மந்திரம் சொல்லி வணங்குறீங்க?
இது
ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்கிறீர்களா?
அந்த மந்திரத்துக்கு இந்த நமஸ்காரத்துக்கு தீட்டு.
ஓஹோஹோ. ஆ அப்படின்னா அவங்க அண்ணன் ஓம் விக்னேஸ்வராய நமக அவரை வணங்குறீங்க.
அவரெல்லாம் அந்த நேரத்தில் வழங்க மாட்டோம்.
ஓ சிவபெருமான தந்தையார் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரமா?
எந்த இடத்துல யாரையா போய் கூப்பிடுற அதெல்லாம் இல்லை.
ஓஹோ, காக்கும் கடவுள் இருக்காரே மகாவிஷ்ணு, ஓம் நமோ நாராயணாய நம அந்த மந்திரத்தை.
அந்த மந்திரத்தை சொன்னா குத்து நமஸ்காரம் பண்ண மனசே வராதியா.
வேற நீங்க எந்த மந்திரம் சொல்லுவீங்க?
இந்த குத்து நமஸ்காரத்துக்கு ரெண்டு எழுத்து மந்திரம்.
அப்படி சொல்லியா? வாசி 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 என்று சொன்னாலே சிவா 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 என்று ஒருமை. அன்று அந்த சிவா என்ற சிவாயே என்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒருபோதும் கிடையாது. சிவா என்ற இரண்டு மந்திரமா?
ஓஷ்டத்துக்கு யாயா என்னைய மந்திரம் சொல்ல சொல்ற?
ஓ மரா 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 என்று சொன்னால் ராமா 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 என்று வறுமை அந்த இரண்டு எழுத்து மந்திரமா?
ராமனெல்லாம் நம்ம அங்க கூப்பிட மாட்டோம்,
சீதா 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 என்ற அந்த இரண்டு எழுத்து மந்திரமா?
சீதாலாம் அங்க அங்க கூப்பிடுறது இல்லை.
வேற என்ன ரெண்டு எழுத்து?
ரெண்டே எழுத்துட்டான். முத எழுத்து ஆ.
ம் ஆகா, உயிரெழுத்து பனிரெண்டு எழுத்திலே ஆ என்ற எழுத்துக்கு உயிர் கொடுக்கிறீர்களே, எப்படி?
ஆமா, உயிர் கொடுக்கத்தான் அந்த நமஸ்காரமே.
இரண்டாவது எழுத்து
ம்
பாரா, மெய் எழுத்து பதினெட்டு எழுத்திலே இம் என்ற எழுத்துக்கு மெய் கொடுக்கிறீர்கள் வார்த்தைகளா? என்ன ஒரு சிறப்பு! உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு எழுத்திலே மா என்ற எழுத்தை சேர்த்தால் அம்மா என்று வறுமை. தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொர்மிக்க மந்திரமில்லை என்று சொன்னார்களே, அந்த அம்மா என்ற
அம்மான்னு கூப்பிடுறதுக்கு தான் இந்த குத்து நமஸ்காரமே.
அம்மா
நீங்க ஏன் இப்ப அவசரப்பட்டு மாவை அதுக்குள்ளேயும் சொருகிறிய?
ஏய் அம்மான்னு சொன்னா தாயா தாய்
நீ ஏன் ஏன் அவசரப்பட்டு சொல்ற? அம்மான்னு கூப்பிடுறதுக்கு தான் அந்த நமஸ்காரமே பண்றது. அது அப்புறம் அங்கிட்டு பத்து அங்கிட்டு ஒரு அஞ்சு வருஷம் சென்று சொல்லட்டும், ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல சொல்லட்டும்.
என்னையா சொல்லுகிறீ?
ஆமா,
சரி, இந்த மந்திரத்தை எங்கே யார் யாரு எப்ப பண்ணுவீங்க அதை சொல்லுங்க.
எந்த நாரதருமே கேட்காத கேள்வி இது, எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு.
நான் கேட்டேன்ல. ஆ ஆ சரியா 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 சரி,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதை உங்கள்கிட்ட மட்டும்தான் சொல்றேன், நீங்க வேற யார்ட்டையும் இதுக்கு சொல்லிவிடாதீங்க.
வேற யார்ட்டையும் சொல்ல வேணாம். நான் பார்த்து ம் சொல்ல மாட்டேன், சொல்லுங்க.
அசஞ்சு மறந்து மைக்கில் எதுக்கே சொல்லிவிடாதீங்க, கேவலமா போய்.
நீ சரி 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 சொல்லுங்க.
நானே என் குப்பியும் சாயந்தரம் ஆறு மணிக்கு குளிச்சிருவோம்.
ம் ஏய், காலையில் எழுந்து நீராடி அப்படி பேசியா?
உம்ம இஷ்டத்துக்கு குளிக்க முடியாது, எங்க இஷ்டத்துக்கு தான் குளிக்க முடியும்.
சரி சொல்லு.
உம்ம இஷ்டத்துக்கு குளிச்சா சாயந்தரம் வேர்வை வாடை வந்துடும்.
சாமி கும்பிட போறது என்னையா வேர்வை வடை?
சாமி கும்பிட்ற இது ரவைக்கு கும்பிட்ற சாமி தானே.
சொல்லு. ஓ,
குளிச்சு விட்டு ரவைக்கு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் இறை எடுத்துருவோம், சாப்பிட்டுருவோம்.
எறை எடுக்கிறதுன்னா? ஓ, சாப்பிட்றது.
அப்புறம் ஒம்பது மணிக்கெல்லாம் பிள்ளைகளை தூங்க போட்டுருவோம்.
எதுக்கு? என்னையா அது கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறீ?
சுவாமி கும்பிட போறப்போ வரக்கூடிய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுமியா.
எதை
எப்படி சாமி கும்பிடுறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி கொடுத்தா தானே வரும் சந்ததிகள் அதே மாதிரி அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் தெரிஞ்சுக்குவாங்க.
உன் பேச்ச உங்க பேச்ச கேட்டா பிள்ளைய உருப்பிடும்.
கோயிலுக்கு போறது முக்கியமா?
இந்த நமஸ்காரத்துக்கெல்லாம் ஒரு டச்சு செல்லு வாங்கி கொடுத்துட்டா எல்லாம் பழகிக்கும். இதை போய் என்னத்தை கூட்டிக்கிட்டு போய் பண்ணுறது?
ஆமா, இப்ப ஆன்மீக சம்பந்தப்பட்டதெல்லாம் நிறைய வந்துருச்சுல்ல.
ஆமாம் சார்.
ம் ம் ம்
அது மாதிரி ஒரு பத்து பதினொரு மணியா பிள்ளையெல்லாம் தூக்கினேன்.
சரி.
ஆனால் இந்த நமஸ்காரம் பண்ணுறதுக்கு தனியாக நாங்கள் குடிசை வச்சுருக்கோம் பூஜாரி.
ஓ, பூஜை. சரி சரி சரி.
அப்போ ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் என் பொண்டாட்டி குப்பி அந்த குடிசைக்குள்ளே போய் மல்லாக்க படுத்துக்குவா.
ஏய், என்னையா பேச்சு பேசுகிறீ?
என்ன
கோவிலை வலம் வருவது பெரிது கிடையாது, கற்ப கிரகத்திலே சிற்பத்தை வணங்குவது பெரிது கிடையாது. கொடிமரத்தின் அருகிலே போய் குப்புறப்படுத்து கைகள் இரண்டையும் நீட்டி கால்கள் இரண்டையும் நீட்டி உடம்பிலே உள்ள அனைத்து பாங்களும் மண்ணிலே பட செய்ய வேண்டும். அதற்கு பேர் தான் சாஷ்டாங்க நமஸ்காரம். என்னையா சாஸ்திரம் மாறி பேசுற? குப்புறப்படுக்கணுமியா, மல்லாக்கப்படுக்கணுங்கிற?
நானா மாத்தி பேசுறேன், நீ மாத்திதாயா நீதாயா பேசுற. குப்பரை படுத்தா இது நமஸ்காரம் விளங்குமா?
ஏய், குப்புறத்தாயா படுக்கணும் கொடி மரத்துக்கிட்ட?
அது கொடி மரத்தாடியில தாயா குப்பரை படுக்கணும், குடிசைக்குள்ள மல்லாக்கதாயா படுக்கணும்.
என்னமோ சாமி, புது சாமியா இருக்கு.
மல்லாக்க படுத்துக்குவா.
சரி.
நான் வெளியில நிற்பேன்.
ஆ.
என் பொண்டாட்டி தான் முதல்ல ஆரம்பிப்பா மந்திரத்தை.
டேய், நீ எதுக்கு ஆண்மகன் இருக்க? நீ தானே மந்திரத்தை சொல்லணும்.
இந்த நமஸ்காரத்துக்கு அவ தான் ஆரம்பிப்பா.
ஐயோ கடவுள். சரி சரி, ஆரம்பி. எப்படி?
உள்ள படுத்துக்கிட்டு முத எழுத்தை சொல்லுவா.
ஆ சரி.
ஆ
ஏய், அப்படியா சொல்லுவாங்க? அப்படி சொல்லியா?
ஆனா உசுறு தான் போகும். உன் பேச்ச கேட்டா உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவா.
சரி.
ஆ அப்படிம்பா.
ம்,
வெளியில நிக்கிற எனக்கு கிளம்பிடும், சாமி வந்துடும்.
கிளம்பிடும்னா? ஓ ஆ
நான் ரெண்டாவது எழுத்த சொல்லுவேன்.
ஆ அப்படியாம்மாங்க. ம், அப்படி சொல்லியா?
நான் அவுட் சைடு தான் வரேன். என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க? அவ வேகமா சொல்லுவா.
ம்,
ஆ ஆம்பா. நான்
இரியா,
திட்டு எதை எப்பயா போய் இருக்க சொல்ற?
என்னையா நீ பேசுறது?
திட்டு திடுன்னு ஓடி நான் அவன் மேல கூப்பிடப்படுத்துக்குவேன்.
ஏய், மல்லாக்கத்தையா படுக்கிறீங்க?
ஏரியா ஏரியா எந்த நேரத்துலயா குறுக்க அப்படி படுக்க கூடாதியா?
ஏய், மல்லாக்கத்தையா படுக்கிறவங்க நீ எப்படி? அட அட இரு, ஏய், அட இரு, ஏய், நான் என்ன சொல்றேன்?
அடா செத்த போறியா? அடா முடியாட்டுமையா? ஆம்பா நான்
அட என்ன சொல்றேன்னு கேளியா?
ஆ முடிஞ்சிச்சு குத்து நமஸ்காரம்.
ஏய், நாராயணா நாராயணா,
நாராயணனுமா அப்படி பண்ணுவாரு?
அறிவட்டவனே, நாராயண பண்றான்.
என்ன பேசுறீ? என்ன யாருன்னு தெரியுதா?
தெரியுது.
என்னை தெரிஞ்சு என்னை இரியா என்னை யாருன்னு தெரியுதுல்ல?
அதான் யாருன்னு
தெரிஞ்சுக்கிட்டே பேசலாமா? அத என்னை தெரியுதுல்ல?
எங்கே தெரிஞ்சிச்சு? தெரியுது. அதான் யாருன்னு கேட்டேன்.
இங்க யாரியா? என்னை தெரியுதா தெரியலையா?
அதான் தெரியுது.
தெரியல. அப்புறம் என்ன?
அதான் யாருன்னு கேட்கணும்ல.
என்னை யாருன்னு தெரியுதுல?
இரியா கொண்ட தெரியுது, கொட்டை தெரியுது, மூக்கு விலாசம் இல்லை.
விலாசங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை எண்ணம் அவ. சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கந்தா என்பது போல் கலகப்பிரியன் நாரதர் என்னுடைய நாமதேயம். நாரதர் நாரதர்.
நாரதரா?
நல்லா நல்லா
என் தலையெழுத்து மதுரா. நீங்க நாரதர்னு முதல்லயே தெரிஞ்சிருந்தா இந்த குத்து நமஸ்காரம் நான் உங்கள்கிட்ட கற்றுக் கொடுத்துருக்கவே மாட்டேன்.
பரவாயில்ல. சிறியவர் செய்யும் தவறு பெரியவர் மன்னிப்பதை மேன்மை.
நீ நீங்க பாட்டுக்கு காலையில தேவலோகம் போகும்பொழுது அங்கே போய் யாரையாச்சும் இது மாதிரி பண்ணி புட்டிடலாம்.
பரவாயில்ல.
சரி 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 சரிங்க சாமி, சரி.
அட்டே பொழந்துடைய ஆளை பாரு. ஆ
இல்லை முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். சரி ஆம்மா, என்ன வேலையாங்கிட்டு
ஆ சும்மா கலகம் பண்ணலான்னு வந்தேன். என்னையா இப்படி பார்க்கிறீர்? ம் ஆமா,
கலகம் பண்ணலாம்னு வந்திருக்க. இந்த இருபத்தஞ்சு பேரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போகணுமா?
கூட இருக்காங்க. நீ வந்து சம்ம குறைச்சொல்லாத.
இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இந்த நாடகத்தை நிப்பாட்டி
ஏதோ டீ இருக்குன்னு இருக்காங்க. டீ தீர்ந்துச்சுன்னா கிளம்பிடுவாங்க.
போகணும். சரி, இது உங்களுக்கு பரம்பரை தொழிலா பாதிக்க இடையிலன்னா
ஆ இடையில வந்த தொழில். எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தின் மீது இடையில வந்த தொழில் கலகப்பிரியன்.
யார் யாரை நக்க கொடுத்தது?
செவிட்டு பழ நக்க கொடுத்தாங்களா?
நீங்க
தக்கன் கொடுத்த சாபத்தின் பேரில்.
அதை நல்லா சொன்ன ஐயா.
தக்கன் தக்கன் கொடுத்த சாபத்தின் பேரில்
சரி, உங்க அப்பா,
இருக்காரு.
நான் என்ன கேட்குறேன்னு புரியுதா?
கேட்டதுனால தான் சொல்றேன்.
அவர் இருக்காரா இல்லையா நான் கேட்டேன்.
ஆ
உங்க அப்பா பேர் என்ன?
அவர் பேர் தான் அது. நான் உன் பேரை வச்சுக்கிட்டு திட்டாரு.
நான் லூசா, நீங்க லூசா?
கேட்கிற விதத்தை பாரு. ஆ
உங்க அப்பா பேர் என்னன்னு தான் கேட்டேன்.
எல்லாரும் கூப்பிடுற பேர் தான். என்னையா?
சரி, கூப்பிடுறதுக்கு தான் பேர் வச்சது.
ஆமா.
அப்படி உங்க அப்பாவை கூப்பிடுறவங்க என்ன பேரு சொல்லி கூப்பிடுவாங்க?
ஆ ஆ அவர் பேரையே சொல்லித்தான் கூப்பிடுறாங்க.
முடியல. நான் சொல்றது உங்களுக்கு நல்லா புரியுதா?
அவ புரிஞ்சதுனால தானே அவர் பேரை சொல்லி கூப்பிடுறாருன்னு சொன்னேன். ஆ வச்ச பேரு.
பேரு தானே, பேர் வச்சிருக்காங்க.
ஆமா.
கூப்பிடுற பாதி அதுக்கு தானே.
அழுகாதே, கூப்பிடுறாங்கய்யா.
உங்க அப்பாவை கூப்பிடுவாங்கல்ல, எந்த வச்ச பேரை.